வணக்கம் வியூவர்ஸ், தாஸ் எஸ்டேட்லேருந்து அலெக்ஸ். நாம் இப்போ படப்பையில் ஒரு TVS லேஅவுட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, Vandalur to Oragadam பைபாஸில் ஆன் ரோட் டச்சில் இருக்குது. அருமையான லேஅவுட்டு, எல்லாமே 40 அடி ரோடு. இதில் ஒரு பெரிய பார்க் ஒன்று கட்டியிருக்காங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா ரீசேல் ஃப்ளாட்டே கிடையாது. ஏன்னா அருமையான லேஅவுட்டுன்றனால யாரும் சேல் பண்ணுறது கிடையாது. இந்த பார்க்கிலேருந்து மூணாவது ஃப்ளாட்டு தான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. இந்த பார்க்கு எதிரிலேருந்து நம்ம பார்க்க வந்திருக்க வீடு வரைக்கும் எதிரில் ஒரு அப்பார்ட்மெண்ட், பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கிற வீடு. லேண்ட் ஏரியா வந்து 1840 ஸ்கொயர் ஃபீட்டு, build up area 2500 square feet. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு. இது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு. இப்போ எல்லாருமே ஈஸ்ட் ஃபேஸிங் தான் விரும்புகிறாங்க. இந்த ஓனர் வந்து ஓன் யூஸுக்காக கட்டினால ரொம்ப தரமாக கட்டியிருக்காரு. இதுதான் மெயின் டோர் போகிற வழி. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா இடம் விட்டு வீடு கட்டியிருக்காங்க. நல்லா கார்டனிங்லாம் அருமையாக பண்ணியிருக்காரு. சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இடம் விட்டு கட்டியிருக்காங்க. கடைசியில் வாஷிங் மிஷினுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறையா வீடுங்க இருக்குது. எதிரில் தான் அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோரோட மெயின் டோரு. இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு hall, open kitchen cum dining. Kitchen பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இது ரைட் சைடில் ஒரு பெட்ரூமு, லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூமு. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெட்ரூமு. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் இருக்குது. அதுவும் நல்ல பெரிய பெட்ரூம் தான். இதுலேயும் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த பாத்ரூம் ஒரு டேப்ஸு, கிளாஸெட்லாம் பார்த்தீங்கன்னா ஜாக்வார் மெட்டீரியலில் தான் போட்டிருக்காங்க. மெயின் கேட்டுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க் இருக்குது. இந்த கார் பார்க்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு படி இருக்குது. இந்த படி பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக போட்டிருக்காங்க. நல்லா ஹை குவாலிட்டி டைல்ஸ் தான் போட்டிருக்கிறாரு. இது ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான மெயின் டோரு. இதுவும் டீ கூட்டில் தான் போட்டிருக்காரு. இதில் ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன். இதுவும் ஒரு ஓப்பன் கிச்சன் தான்.
இதுதான் பெட்ரூமு. இந்த கிச்சன் பக்கத்தில் ஒரு டோர் இருக்குது பாருங்கள். இந்த டோரை ஓப்பன் பண்ணோம்னா வெளியே டெரஸுக்கு போயிடலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பாதி தான் கட்டியிருக்கிறாங்க, மீதி வந்து டெரஸ் தான் இது. ப்ரைஸ் மற்றும் அதர் டீட்டெயில்ஸுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.